நீ இதை திருப்பி தர வேண்டாம், வச்சுக்க.
நான் சொன்னது உண்மைன்னு நம்பி உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசுமா. இதுக்கு நன்றி கண்ணனா.
அவங்கவங்க வேலைய அவங்கவங்க செஞ்சா போதுமா, மத்ததெல்லாம் ஆண்டவன் பாத்துக்குவான்.
சத்தியமா இந்த பணத்தை என்னால திருப்பி கொடுக்க முடியாதுமா. உங்க மகனை பத்தி உங்களுக்கு எவ்வளவோ ஆசைங்க இருக்கு. அதுக்கு என்னால ஏதாவது செய்ய முடியுமான்னு பாக்குறேன். முடியலன்னா நான் போயிடுறேம்மா. தயவு செஞ்சு இந்த வேலைக்கு வச்சுக்கோங்கம்மா, ப்ளீஸ். சரின்னு சொல்லுங்க ப்ளீஸ்மா.
இத பாருமா, பணத்தை கொண்டு போய் வீட்டுல கொடுத்துட்டு உன் துணிமணி எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து சேரு. ஒரு முக்கியமான விஷயம், அவனை திருத்துறேன்னு அவசரப்பட்டுடாத. அவன் என்ன செய்யறான்னு கொஞ்ச நாளைக்கு வேடிக்கை பாரு.
டேய் டேய், அங்க வர்றது யாரா?
தெரியல என்ன?
கூப்பிடுறா.
யோ வாயா வாயா.
டேய் போடுறா.
ஏன் என்ன விஷயம்? எது கூப்பிட்டீங்க?
டேய் குடுறா.
எந்த ஊரு?
கரெக்ட்.
கரட்டூரா? டீ கடை பாலனை பார்க்க வந்தியா?
இந்த ஊர் ஜமீன்தார பார்த்து வேலை வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
யோ, இவர் தான் ஜமீன்தாரு.
கும்பிடுறங்க, உங்களை மாதிரி நல்லவங்க யாருமே இல்லைங்க.
என்ன சொன்ன? என்ன சொன்ன?
உங்களை மாதிரி நல்லவங்க யாருமே இல்லைங்க.
பாத்தியா? இன்னொரு தடவை சொல்லு,
உங்களை மாதிரி நல்லவங்க யாருமே இல்லைங்க.
இன்னொரு தடவை சொல்லு,
உங்களை மாதிரி நல்லவங்க யாரும் இல்லைங்க.
இன்னொரு தடவை. டேய் சொல்ற, பரதேசி கரண்ட் கம்பத்துல கட்டிச்சு தோலை உரிச்சுன சொல்றா.
உங்களை மாதிரி நல்லவங்க யாரும் இல்லைங்க.
இன்னொரு தடவை சொல்லு,
உங்களை மாதிரி நல்லவங்க யாரும் இல்லைங்க.
இன்னொரு தடவை,
உங்களை மாதிரி நல்லவங்க யாரும் இல்லைங்க.
இன்னொரு தடவை.
உங்களை மாதிரி நல்லவங்க யாரும் இல்லைங்க.
என்ன வேலை கொடுத்தா செய்வ?
எந்த வேலை கொடுத்தாலும் செய்வேன்.
இந்தா இத வச்சுக்க. முதல்ல சொன்னேல அத சொல்லு.
எந்த வேலை கொடுத்தாலும் செய்வேன்.
டேய், முதல்ல சொன்னேல அத சொல்லு.
உங்களை மாதிரி நல்லவங்க அதானுங்களா?
அதேதான்.
இந்தாங்க புடிங்க. இந்த வேலைய வேண்டாம் சாமி, ஆள விடுங்க.
டேய் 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 டேய். ஏடா இவ இன்னும் ஊருக்கு போகல?
அண்ணே, அம்மா அவளை வேலையை சேர்த்துக்கிட்டாங்கண்ணே.
அப்படியா? அவ இங்க இருந்தா நமக்கு சரிப்பட்டு வராதே. இப்ப என்ன பண்ணலாம்?
அண்ணே
டேய் அழுகுறாடா, இப்ப என்னடா பண்ணலாம்?
அண்ணே ஓடிடலாம்ண்ணே. ஆமாண்ணே, ஓடிடலாண்ணே.
இதெல்லாம் ஒன்னும் தேடுற வழியா தெரியலம்மா. இல்ல நீ தான் ஏதாவது சொல்லி தரணும்.
அதெல்லாம் நான் எப்படிங்க சொல்ல முடியும்? நீங்க தான் சொல்லணும்.
இதெல்லாம் சொல்லி கொடுக்கறதுக்கு நான் என்ன பள்ளிக்கூடமா வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறேன்? எல்லாம் ஒரு வயசு வரைக்கும் தான். டேய் ரங்கமணி, வாடா இங்க. எங்கடா போயிட்டு வர?
ஏன்
எங்க போயிட்டு வரேன்னு நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லு.
தோட்டத்துக்கு?
நிஜம்மா தோட்டத்துக்கு தான் போயிருந்தேன்.
ஏன் என்னை பத்தி உங்ககிட்ட இல்லாத போல யாராவது சொன்னாங்களா?
உன்னை பத்தி எவன்டா இந்த ஊர்ல கோல் சொல்லுவான்? தோட்டத்துக்கு போறவன் சொல்லிட்டு போறது இல்ல. சரி சரி வா சாப்பிட. நீயும் வாமா.
எங்க அம்மா கிட்ட ஏதாவது சொன்னியா?
இல்ல,
ஏன்?
நீங்க சும்மா விளையாட்டுக்கு தானே கலாட்டம் பண்ணீங்க.
யார் சொன்னது விளையாட்டுக்குன்னு? நாங்க வேணும்னா செஞ்சோம்.
ஐயா ஐயா
யாரா அது?
கும்பிடுறேங்க.
ஓ நீயா? சரி சரி, போயிட்டு அடுத்த சனிக்கிழமை வா.
என் பாக்கியம் நெல்லு. ஆத்துக்கு குளிக்க போனியே, யாராவது துணைக்கு கூட கூட்டிட்டு போறதில்ல? நல்ல வேளை சுப்பாத்தா சொன்னா, நீ வர வரைக்கும் என் வயித்துல நெருப்ப கட்டிட்டு நிக்கிறேன். இப்படியே அங்க இருந்து வர? அப்படி படிச்ச புள்ள தானே? உனக்கு தெரிய வேணாமா? மாத்து துணி எடுத்துட்டு போக வேணாமா?
எடுத்துக்கிட்டு போனேங்க. ஆத்துல நிறைய தண்ணி வந்து துணி அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு.
அண்ணே இங்க பாருங்கண்ணே.
அண்ணே, துணியை நாம எடுத்துக்கிட்டு வந்துட்டோம். நம்ம கண் எதிரிலேயே ஆத்துல அடிச்சுக்கிட்டு போயிருச்சுங்கிறா. இப்படி பொய் சொல்றவ நாம கொஞ்சம் ஏமாந்தா என்ன செய்ய மாட்டா?
படுத்துட்டாடா. டேய் பைய குடுறா. சத்தம் போடாதீங்களா?
அண்ணே பாம்பு நெளிஞ்சு நெளிஞ்சு போகுதுண்ணே.
வாங்கடா போலாம்.
ஐயோ, எனக்கு பயமா இருக்குதுக்கா. கடிச்சு கிடிச்சு போடுற போது ஐயோ ஐயோ அக்கா.
பாம்பு வரல.
எங்க?
போடி வெளியில, முதல்ல போடி வெளியில.
என்னம்மா என்னாச்சு?
எதையோ பார்த்து பாம்புன்னு பயந்துட்டு என்னையும் பயமுறுத்துறாமா? போடி போ எந்தாங்கொண்டி, நீ போய் படுமா.
ஐயோ.